வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய உறவுகள் வந்து கார்டன் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கார்டன் டூர் போகிற அளவுக்கு பெரிய அளவில் இல்லைங்க. இருந்தாலுமே வந்து நிறைய அடினியம் செடிகள் நான் வளர்க்குறதால ஆரம்பத்தில் நான் வாங்கின அடினியம் செடிகள் வந்து 3 செடிகள் தாங்க. அதில் இருந்து இப்போ என்கிட்ட வந்து விதைகள் மூலமாகவே வளர்த்து ஒரு 300 செடிகளுக்கும் மேலவே இருக்குதுங்க. அது நான் எப்படி வந்து விதைகள் மூலமாக ஒவ்வொன்றும் வளர்த்தேன் அப்படிங்கிறதையும், அதில் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், நான் அது மூலமாக கற்றுக்கிட்ட விஷயங்களையுமே நான் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஆரம்பத்தில் நானுமே ரோஜா செடி, செம்பருத்தி செடி, அதே மாதிரி டயாந்தஸ், பெட்டூனியா அது மாதிரியான செடிகள் தாங்க வாங்கி வளர்க்க ஆரம்பித்தேன். அது மாதிரி நான் செடிகள் வந்து சேகரிக்கும் போது தற்செயலாக இந்த 3 அடினியம் செடிகள் வந்து நான் எங்கள் ஊர் நர்சரியில் தான் நான் இதை வாங்கியிருந்தேங்க. நான் வாங்கும்போது வந்து இந்த 2 செடிகள் தான் பெரிய செடிகளாக இருந்தது. இந்த செடி வந்து ஒரு 3 அல்லது 4 மாத நாத்தாக தாங்க இருந்தது. இதில் வந்து என்ன கலர் பூ வரும் எதுவும் தெரியாது. இதுலேயுமே வந்து பூக்கள் இல்லை. இந்த செடி பாருங்கள், இதில் 2 கிளை இருக்குது. இதில் ஒரு கிளையில் வந்து சிங்கிள் பெட்டல் இருக்குங்க. ஒன்று வந்து ரெட் கலரில் அடுக்கு நல்ல பெரிய பூவாகவே வைக்கும். ஆனால் இதில் வந்து சிங்கிள் பெட்டல் மட்டும்தான் பூ இருந்தது. இந்த செடி பாருங்கள், இப்படி அழுகி இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. இது வந்து நான் வந்து டிசைன் பண்ணது, மழையில் நனைஞ்சதால் அழுகிடுச்சு. இதை நம்ம எப்படி வந்து பராமரிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து, அதாவது நம்ம டிசைன் பண்ணோன்னா அந்த செடியை வந்து எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். இதில் இந்த கிளையில் வந்து ஒரு நல்ல பெரிய சிகப்பு நிற அடினியம் பூ வந்து மலர்ந்ததுங்க. எனக்கு அப்போ தான் வந்து இதில் வந்து கிராஃப்டிங் பண்ணுற ஒரு மெத்தட் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு தெரிய ஆரம்பித்தது. இப்போது நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த பெரிய அடினியம் தாங்க, அதில் வந்து பூ வைக்கும். இது வந்து நான் அதிலேருந்து இதை கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து அந்த செடியை வந்து தாய் செடியாக வச்சுருக்கிறேன். எனக்கு இந்த பூ தாங்க முதல் முறையாக வந்து விதை வைக்க ஆரம்பித்தது. அதே மாதிரி இந்த சிங்கிள் பெட்டலுமே இதில் வைக்கிற ஒரு நார்மல் பிங்க்கு தாங்க இது. இதுவுமே விதை வச்சது. இந்த 2 விதைகள்லேருந்து நான் வந்து நிறைய விதைகள் போட்டு வளர்க்க ஆரம்பித்தேன். நம்ம அது மாதிரி விதைகள் போட்டு வளர்ந்ததில் முதல் முறையாக எனக்கு விதை மூலமாக கிடைச்ச ஒரு செடி இதுதாங்க. அதில் வந்து ஒரு அழகான பூ வந்து, அதாவது நம்ம ஏற்கனவே வச்சுருந்த கலர்லேருந்து ரொம்ப வித்தியாசமாக ஒரு புது நிறத்தில் பூ வந்து இதில் தான் எனக்கு வந்து பார்த்தப்போ ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. இது கூட வந்து நாளாயிடுச்சுங்க. இது முதல் முறை மலரும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம அதை ஏற்கனவே வீடியோலாம் பார்த்துருக்குறோம். இதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. அப்போ தான் தெரியும், நம்ம விதை போட்டோன்னா நமக்கு வந்து வேறு கலர்லேயுமே நமக்கு பூக்கள் வரும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த வேர் வந்து அழுக ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ வந்து ஆரம்பத்தில் ஒரே கிளை மட்டும்தாங்க இருந்தது. ஒரு நாற்று எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இருந்தது. அதில் தான் பூ வச்சுருந்தது. ஆனால் இந்த வேர் அழுகுனதால் நான் அதை அறுத்துட்டு வந்து திரும்பவுமே நட்டு வச்சேங்க. அப்போல்லாம் நான் வந்து நர்சரியில் என்ன சொன்னாங்கன்னா, மண்கலவை வந்து நீங்கள் நார்மலாக மற்ற செடிகளுக்கு போடுற மாதிரியே போடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
அதனால் நான் வந்து மணல், செம்மண் எல்லாம் கலந்து தாங்க வச்சுருந்தேன். அதனால் கூட வந்து மழை நேரத்தில் அழுகி இருக்கலாம். அப்படி அழுகுனதை நான் வந்து அறுத்துட்டு திரும்பவுமே நான் மழையில் தாங்க வச்சுருந்தேன். எனக்கு அப்போல்லாம் தெரியாது வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. திரும்பவுமே மழையில் வச்சாலும் கூட இது நல்லாவே திரும்ப தழைச்சி வர ஆரம்பித்தது. கொஞ்ச நாள் கழித்து நம்ம வெளியில் எடுத்து பார்க்கும்போது தான் இந்த வேர் வந்து இந்த மாதிரி ஒரு அழகான வடிவத்தில் இருந்தது. அப்போ தான் எனக்கு வந்து சரி ரூட் ட்ரைனிங் பண்ணுறது ஒரு மெத்தட் இருக்குதுங்கிறது எனக்கு தெரியும். இந்த செடியுமே பாருங்கள், அது மாதிரி வேரில் அழுகுனதாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் வந்து மண்கலவை வந்து நான் வந்து செம்மண்லாம் கலந்து தான் வைப்பேன். அப்போ இந்த வேருமே அழுகி அதை அறுத்து வச்சது தான். இதுவுமே பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக அந்த வேர்கள் வந்து இருக்குது பாருங்கள். ஆனால் வந்து கொஞ்ச நாள் கழித்து வந்து முறைப்படி வந்து அது எப்படி ரூட் ட்ரைனிங் பண்ணலாங்கிறதெல்லாம் வந்து அடுத்து நான் வந்து யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டேங்க. அந்த மாதிரி நம்ம ரூட் ட்ரைனிங் பண்ண சில அழகான வடிவமுள்ள ரூட் ட்ரைனிங் செஞ்ச அடினியம் செடிகளும் இருக்குது. அதுவுமே நம்ம பார்க்கலாம். இந்த சிகப்பு பாருங்கள் அடினியம் வந்து இதுவுமே நமக்கு விதை மூலமாக கிடைச்சதாங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் தான் இதுவுமே. இது பாருங்கள், இதுவுமே விதை மூலமாக கிடைச்ச ஒரு பூ தாங்க. அதாவது நம்ம ஏற்கனவே வச்சுருந்ததில் இந்த பிங்க்கெல்லாம் வராது. ஒரு சிங்கிள் பெட்டல் வந்து காமிச்சேன் இல்லைங்களா, அது வந்து இந்த பிங்க் கலரில் இருக்கும். ஆனால் பாருங்கள், அது மாதிரி அடுக்கு வந்தப்போ எனக்கு அதுவுமே ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. இந்த கலரில் நிறைய வந்து பூக்கள் வச்சு நிறைய செடிகள் இருக்குதுங்க. அடுத்து பாருங்கள், சிங்கிள் பெட்டல்லே வந்து இந்த பர்பிள் வச்சது அதுவுமே அழகாக இருந்தது. எனக்கு ஆச்சரியமாக வந்தது, இது என்ன வித்தியாசமான ஒரு கலரில் பூக்கள் வைக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த பர்பிள் வச்சதுங்க, அடுக்கு பர்பிள் தான். இதுவுமே எனக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. இதோட தாய் செடி வந்து இறந்துருச்சுங்க. அது வந்து வேர்பகுதி கூட ரொம்பவே அழகான டிசைனில் நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து நான் நிறைய செடிகளில் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பூ கூட நமக்கு விதை மூலமாக கிடைச்சதாங்க. இது வந்து நான் வேறு செடியில் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். இதோட தாய் செடி வந்து இப்போ பூ இல்லாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அழகான கலர் வந்து நமக்கு விதை மூலமாக கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு பாருங்கள். இந்த பூவுமே நமக்கு விதை மூலமாக கிடைச்சதாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கேடக்ஸ் எல்லாமே வந்து நல்லா பெருசாக ரொம்ப நல்லா இருக்குது. விதைகள் மூலமாக வந்து வளர்த்தா கேடக்ஸுமே நல்லா தாங்க பெருசாக நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு பியூர் ஒயிட்டில் வந்து நமக்கு பூ வச்சது. அதுவுமே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா என்கிட்ட வந்து இந்த மாதிரி பியூர் ஒயிட்டில் இல்லை அப்படிங்கிறதுனால. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு தாய் செடி தாங்க இருந்தது. இதில் வந்து விதை போட்டு வளர்க்கும்போது நிறைய வந்து வெள்ளை நிற பூக்கள் வந்து எனக்கு விதவிதமான கலரில் வடிவத்தில் எனக்கு வந்து கிடைச்சிது. பாருங்கள், இந்த பூ கூட வந்து கொஞ்சம் மஞ்சள் நிறம் கலந்து ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இதுவுமே விதை மூலமாக வந்தது தாங்க.
இந்த மாதிரி விதவிதமான கலரில் பூக்கள் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து நிறைய விதைகள் போட்டு வளர்க்க ஆரம்பித்தேன். இந்த பூ பாருங்கள், இதுவுமே விதை மூலமாக கிடைச்சதாங்க. ரொம்பவே அழகான ஒரு கலர், நல்ல பிரைட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். இதோட செடி பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதில் நிறைய கிளைகள் இருக்குதுங்க. இந்த கிளைகளில் நிறைய பூக்கள் வச்சு கூட நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். அடுத்து பூக்கள் வச்சா கூட பார்க்கலாம் நம்ம. இந்த கலர் பாருங்கள், இதுவுமே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த உள்ளே வந்து ஒரு அடுக்கு வந்து சில நேரம் நல்லா மலருதுங்க, சில நேரம் வந்து இது மாதிரி மலராமல் அப்படியே நின்றுடும். அதுவுமே பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. இன்னொரு செடியில் ரெண்டு மாதிரியுமே ஒரே செடியில் இருக்குது, நான் அதை காமிக்கிறேன். இதில் பாருங்கள், ஒரு பூ வந்து கொஞ்சம் மலர்ந்துருக்குது பாருங்கள் உள்ள. இந்த ரெண்டுமே பாருங்கள் அப்படியே வந்து உள்ளே இருக்கிற இதழ் வந்து மலராமல் அப்படியே நின்றுச்சு. இது கூட பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தாங்க இருக்குது. இதுவுமே விதை மூலமாக கிடைச்சது தான். இந்த வெள்ளை பாருங்கள், இதுவுமே நமக்கு விதை மூலமாக கிடைச்சது தான். வெள்ளையிலே வந்து நிறைய வந்து சின்ன சின்ன வித்தியாசங்களில் இதழ்களில் வந்து ஒரு நீளமாகவோ இல்லை வட்ட வடிவமாகவோ இருக்குங்க. அதே மாதிரி சிங்கிள் பெட்டல்லே பாருங்கள், நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வெள்ளை வந்தோடனே எனக்கு அதுவுமே ஆச்சரியம். ஏன்னா சிங்கிள் பெட்டலில் ஒரு பிங்க் மட்டும்தான் ஆரம்பத்தில் இருந்தது. ஆனால் இந்த மாதிரி வெள்ளையில் அல்லது ரெட்டு, பியூர் ரெட்டாகவும் சிங்கிள் பெட்டல் வந்து மலர்ந்ததுங்க. அது எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்தது. அதே மாதிரி இந்த வெள்ளையிலே வந்து ஒரு பக்கம் வந்து லெமன் கலர் கலந்து அது இப்போ பூ இல்லைங்க, பூக்கும்போது நான் காமிக்கிறேன், ஏற்கனவே காமிச்சிருக்கிறேன் நான். அதுவுமே அழகாக இருந்தது. அந்த மாதிரி நிறைய வந்து வித்தியாசமான கலரில் பூக்கள் வைக்க ஆரம்பித்தது. இந்த பூவுமே பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு கலர் தான். இதுவுமே நமக்கு விதை மூலமாக கிடைச்சதாங்க. இந்த சிங்கிள் பெட்டலுமே நமக்கு விதை மூலமாக கிடைச்சது தான். இதுவுமே வந்து நம்ம வாங்கியிருக்கிற அந்த ஏற்கனவே இருக்கிற அந்த டார்க் பிங்க்கு வேறங்க. இது வந்து லைட் பிங்க்கில் மலர்ந்தது. இதில் கொய்யா செடி பாருங்கள், நிறைய வந்து கொய்யா வந்து பூ வச்சு பிஞ்சாகி இருக்குது பாருங்கள். இது வந்து அப்படியே வந்து காயாயிடும். இது வந்து பூ இப்போ தான் வச்சுருக்குதுங்க, இன்னும் மலரலை. இந்த கிளையிலையுமே இருக்குது பாருங்கள். இதில் நாங்கள் நிறைய வந்து கொய்யா பறித்து எடுத்துருக்குறோம். இந்த வரிசை வந்து முழுக்க வந்து பழச்செடிகள் தாங்க இருக்கும். இது வந்து செண்பகப்பூ பூச்செடிகளுமே இருக்குது இடையில. இது வந்து கொய்யா விதை போட்டு வளர்ந்தது தான். இதில் ஏற்கனவே வந்து நாங்கள் பழம் எடுத்துருக்குறோங்க, திரும்ப வந்து வெட்டி விட்டுருக்குறோம் கிளைகள்லாம். இது வந்து கற்பூரவள்ளி இலை தாங்க. இது ஸ்டார் ஃப்ரூட் செடி தாங்க. இதில் வந்து பூ வச்சது ஆனால் உதிர்ந்துடுச்சுங்க. பொதுவாக வந்து பழச்செடிகளில் பூக்கள் வந்து வச்சு உதிர்ந்துட்டு நமக்கு திரும்ப வந்து பூக்கள் வைக்கும்போது நமக்கு காய் காய்க்கும். மாங்கண்டு பாருங்கள், இது மாஞ்செடி தான், நல்லா பெரிய செடியாகவே வந்துருச்சு. இதுலேயுமே வந்து ஏற்கனவே நம்ம ஒரே ஒரு பழம் மட்டும் எடுத்துருக்குறோம். இந்த முறை வந்து நிறைய வந்து பூக்கள் வச்சுருக்குதுங்க. பிஞ்சு ஒரு சில பிஞ்சுகள் நின்றுருக்குது.
ஆனால் எத்தனை காய் நிற்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு கடைசியில் தாங்க தெரியும். ஏன்னா நிறைய பூக்கள் வந்து உதிர்ந்துடுது. இந்த சிங்கிள் பெட்டல் பாருங்கள், இதுவுமே விதைகள் மூலமாக கிடைச்சது தான். நம்ம ஏற்கனவே இது மாதிரி ஒரு அடுக்கு பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி இது சிங்கிள் பெட்டலில் இருக்குது. இதே மாதிரி நிறைய விதைகள் மூலமாக வளர்ந்த பூக்கள் நிறையவே இருக்குதுங்க. அது அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வந்து part 1ன்னு சொல்லி நான் போடுறேங்க. part 2ல் நம்ம வந்து இன்னுமே நம்ம விதைகள் வந்து மூலமாக நமக்கு என்னெல்லாம் பூக்கள் கிடைச்சிது அப்படிங்கிறதையும் அதன் மூலமாக எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.